Welcome to Sakuya TV. ஒரு பசுமையான புல்வெளியில ரொம்பவும் அழகான முயல் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சான். முயலோ ரொம்பவும் பெரிய மனதோட அதை விட பெரிய கால்களோட ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சான். கால்கள் ரொம்பவும் பெருசா இருக்கிறதுனால முயலோட ரெண்டு நண்பர்களும் தினமும் கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்களாம். ஆனா முயலோ இதை கொஞ்சம் கூட கவலையா நினைக்காம தன்னோட பெரிய கால்களை ரொம்பவும் நேசிக்க செஞ்சுச்சான். அப்படி ஒரு மதிய நேரத்துல முயல் தன்னோட ரெண்டு நண்பர்களுடன் பசுமையான புல்வெளியில ரொம்பவும் மகிழ்ச்சியா கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்துச்சான். அப்போ எதிர்பார்க்காத விதமா அங்க ஒரு வேட்டையாடி புல்வெளியில விளையாடிட்டு இருந்த முயல்களை பார்த்து வேட்டையாட முடிவு பண்றானா. வேட்டையாடிய பார்த்து ரொம்பவும் பயந்து முயல்களோட நண்பர்கள் அவர்களோட குட்டி கால்களால ஓடி புற்களுக்கு நடுவுல மறைஞ்சுக்கிறாங்களாம். ஆனா பெரிய கால்கள் இருக்க முயலோ கொஞ்சமும் பயப்படாம தன்னோட நண்பர்களை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணி வேட்டையாடி கிட்ட நெருங்கினதும் தன்னோட பெரிய கால்களால வேட்டையாடி மேல குதிக்க செஞ்சுச்சான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வேட்டையாடி நிலை தடுமாறி கீழே விழுந்து பயந்து அங்கிருந்து ஓடவும் செய்யறானா. புற்கள்ல ஒளிஞ்சிருக்க முயலோட நண்பர்கள் இதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டு பாராட்டவும் செஞ்சுட்டு பெரிய கால்கள் வச்சுட்டு இருக்கிறது அசிங்கம்னு சொன்னதுனால ரொம்பவும் வெக்கப்பட்டு மன்னிப்பும் கேட்க செஞ்சாங்களாம். இதுக்கு முயலோ சிரிச்சுட்டே, பரவாயில்ல நண்பர்களே, எனக்கு என்னோட கால்கள் பெருசா இருக்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு தனி திறமை ஒண்ணு இருக்குன்னு சொல்லிச்சான். அன்னையில இருந்து தவற உணர்ந்த முயலோட நண்பர்கள் கேலி செய்யறத விரவும் செஞ்சுட்டு மூன்று நண்பர்களும் சந்தோஷமா ஒன்னா வாழவும் செஞ்சாங்களாம். குழந்தைகளே, இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா இருக்கணும். Follow for more videos.